நம்ம இன்னைக்கு பார்க்க போறது ரொம்ப முக்கியமான ஒரு சாப்டர். நெட்வொர்க்கிங் இண்டஸ்ட்ரியிலே காம்பன்சேஷன் பிளான் தான் ரொம்ப முக்கியம். ஒரு நல்ல காம்பன்சேஷன் பிளான் நீங்க ரெடி பண்ணிட்டாலே உங்க பிசினஸ் வந்து ஐம்பது பெர்சன்ட் சக்சஸ் வந்து கன்ஃபார்ம் ஆயிரும். ஏன்னா அந்த காம்பன்சேஷன் பிளான்ல தான் நம்ம என்ன வகையான ப்ராஃபிட் கொடுக்க போறோம், யாருக்கு எவ்வளவு கமிஷன் கொடுக்கணும், நம்மகிட்ட வர ஜாயின் பண்றவங்களுக்கு என்ன வகையான அவார்ட்ஸ் ரிவார்ட்ஸ் எல்லாம் கொடுக்க போறோம்ங்கிறது இங்க முடிவாகும். இந்த காம்பன்சேஷன் பிளானை பார்த்துட்டு தான் வந்து எந்த லீடருமே எந்த ரெக்ரூட்டரும் உள்ள வந்து ஜாயின் பண்ணுவாங்க. ஸோ அதனால இன்னைக்கு எப்படி ஒரு காம்பன்சேஷன் பிளான் ரெடி பண்றது அப்படிங்கிற பத்தி ஒரு டீட்டெயிலாக பார்க்கலாம். இந்த வீடியோட ஃபண்டமெண்டலா உங்களுக்கு சொல்ல விருப்பப்படுது, நீங்க ஏற்கனவே ரெண்டு மூணு கம்பெனி நடத்திருக்கீங்க, உங்களுக்கு டெப்த் knowledge இருக்கு, பிசினஸ் பண்ணிருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணிருக்கீங்க. ஏன்னா இந்த வீடியோ நான் யாருக்கு போடுறேன்னு சொன்னீங்கன்னா, நான் இதுவரை ஒரு மூணு வருஷமோ அஞ்சு வருஷமோ பத்து வருஷமோ நெட்வொர்க்கிங் இண்டஸ்ட்ரியில இருந்திருக்கேன், நிறைய கம்பெனியில வேலை பார்த்திருக்கேன். ஆனா கம்பெனிக்குள்ள என்ன நடக்குது, எப்படி ப்ராஃபிட் வருது, என்ன ப்ராடக்ட் காஸ்டிங் வைக்கிறாங்க, எப்படி கமிஷனை வந்து டிசைன் பண்றாங்க, பே அவுட் சிஸ்டம் என்ன மாதிரி வச்சிருக்காங்க, இதெல்லாம் எனக்கு தெரியாது, எனக்கு இதுல ஏதாவது ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு பத்து பேர் கால் பண்றாங்கன்னா நாலு பேர் அதுதான் கேட்கறாங்க. அவங்களுக்காக வேண்டிதான் இந்த வீடியோ நான் போடுறேன். இன்னைக்கு நெட்வொர்க்கிங் இண்டஸ்ட்ரியில மிக முக்கியமான மூணு பிளான் என்னன்னா, அது binary, matrix and level plan. நான் ஏற்கனவே பைனரினா என்ன, மேட்ரிக்ஸ்னா என்ன, லெவல் பிளான் என்னன்னு வீடியோ போட்டிருக்கேன். உங்களுக்கு அது தெரியலன்னா அந்த வீடியோ நான் செக் பண்ணுங்க. இன்னைக்கு ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு ஃபைவ் Matrix Plan, அதில் ஒரு ஃபைவ் லெவலுக்கு ஒரு பிஸ்னஸ் நடந்தாச்சுன்னா எப்படி வந்து ஒரு காம்பன்சேஷன் பிளான் செட் பண்றது. நீங்க ஒரு ப்ராடக்ட் வாங்குறீங்க, அந்த ப்ராடக்ட் வாங்கினா அது பேக்கேஜ் எந்த ரேட்டுக்கு விற்கலாம், எந்த ரேட்டு கமிஷன்ல நீங்க வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு டீட்டெயில் தான் உங்களுக்கு சொல்றேன். இந்த வீடியோட கண்டென்ட் நீங்க ஃபுல்லா பாத்தீங்கன்னா உங்களுக்கு என்ன புரியும் அப்படின்னா, ஒரு என்டையர் பிசினஸ்ல என்ன ரேஞ்சுக்கு நீங்க வச்சீங்கன்னா, எந்த அளவுக்கு கமிஷன் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு என்ன வகையான ப்ராஃபிட் கிடைக்கும், உங்களுக்கு வரக்கூடிய ஒவ்வொரு மெம்பருக்கும் என்ன வகையான ப்ராஃபிட் கிடைக்கும், எந்தெந்த டைம்ல உங்களுக்கு ப்ராஃபிட் கிடைக்கும், லாஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் என்னென்ன இருக்கு அப்படிங்கிறது டீட்டெயிலாக பேசியிருக்கோம். அதனால நீங்க மிஸ் பண்ணாம கண்டினியூவா பாத்தீங்க அப்படின்னா இந்த knowledge வந்து உங்களுக்கு நிச்சயமா யூஸ் ஆகும் நம்புறேன். இப்போ நீங்க ஸ்கிரீனை கொஞ்சம் பாருங்க. ஸ்கிரீன்ல என்ன போட்டிருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் முதலே சொன்ன மாதிரி five matrix five matrix plan, அதுல வந்து ஃபைவ் லெவல் இருக்கு. நான் வந்து ஒரு ப்ராடக்டோட பேக்கேஜ் ரேட் வந்து மூவாயிரம் ரூபா அப்படின்னு விற்க போறேன். இந்த ப்ராடக்டை நான் வந்து ஆயிரத்தி இரநூறுவான்னு வாங்கியிருக்கேன். இப்போ நீங்க ஒரு விஷயம் புரிஞ்சுக்கலாம், குறைஞ்சபட்சம் நான் ஆயிரத்தி இரநூறுவாக்கு வாங்கினது ரெண்டாயிரத்தி நானூறு ரூபா கூட விற்கல, மூவாயிரம் ரூபான்னு வித்துருக்கேன். அப்படின்னா என்னன்னா ஆல்மோஸ்ட் வந்து ஒரு அறுபது பெர்சன்டேஜுக்கு மேல நான் லாபம் வச்சு விற்கிறேன். ஸோ நீங்க வந்து அதிகப்படியான லாபம் வச்சுதான் ஆகணும். இன்னைக்கு எல்லாமே அப்படிதான். நீங்க பாத்தீங்க அப்படின்னாச்சுன்னா ஆஹ் ஒரு டீ குடிக்கிறீங்கன்னா ஒரு இருபது ரூபா ஆகுது அப்படின்னா மேனுஃபேக்சரிங் காஸ்டிங் வந்து ஆறு ரூபா ஏழு ரூபா தான் ஆகும். அது மாதிரிதான் வந்து நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க, சார் நான் ஒரு பத்து பர்சன்ட் கமிஷன்ல பிசினஸ் பண்றேன், இருபது பர்சன்ட் கமிஷன்ல பிசினஸ் பண்றேன். அப்படி பிசினஸ் பண்ண முடியாது. ஏன் அப்படின்னாச்சுன்னா இன்னைக்கு இதுல என்ன சொல்லியிருக்கோம், ஃபைவ் Matrix, அஞ்சு பேரை வந்து நீங்க வந்து ரெஃபர் பண்ணணும்னு. ஒருத்தர் ரெஃபர் பண்றது வந்து அவ்வளவு ஈஸி கிடையாது. நீங்க பண்ணும்போது நீங்க எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பீங்க சொல்லுங்க. ஒருத்தர் வரணும்னா அவரை போகணும், அவரை பேசணும், நாலு மணி நேரம் ஃபோன் பண்ணணும், அதே நேரில் போகணும், வீட்டுக்கு போகணும், இல்லை வெளில வச்சு பேசணும், அவருக்கு டீ வாங்கி கொடுக்கணும், ஒரு வடை வாங்கி கொடுக்கணும். எப்படி பார்த்தாலும் அவங்க நேரடியாகவும் மறைமுகமாகவும் பெட்ரோல் சார்ஜ், டைமிங்கு, டைமிங்னு ஒரு சேலரி இருக்குல்ல, இதெல்லாம் கால்குலேட் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா இரநூறுவா வந்து முந்நூறுரூவா ஆகும் ஒருத்தர் ரெஃபர் பண்ணி உள்ள கொண்டு வந்துருச்சுன்னா. ஸோ அஞ்சு பேர் அவங்க கொண்டு வரணும் அப்படின்னாச்சுன்னா அதுக்கே ஆயிரத்தி ஐநூறு ரூபா சொல்லுவாங்க. இப்போ நான் இந்த பிளான்ல சொல்லியிருக்கேன் பார்த்தீங்கன்னா, ரெஃபர் கமிஷன் அப்படின்னு ஒன்று வச்சிருக்கேன். ரெஃபர் கமிஷன் எவ்வளவு கொடுக்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு டென் பர்சன்டேஜ் கொடுத்துருக்கேன். So ten percent refer commission கொடுத்தோம்னா ஒரு அஞ்சு பேர் ரெஃபர் பண்ணும்போது ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கிடைக்கும். ஆனா அந்த ஆயிரத்தி ஐநூறு ரூபாயும் அவர் ரெஃபர் பண்றதுக்கே வெளில போகும் அப்படிங்கும் போது அவருக்கு என்ன வகையான பெனிஃபிட் இருக்கும்? அதனால முடிஞ்ச அளவுக்கு அதிகப்படியான காஸ்டிங் வச்சுக்கணும். உங்களுக்கு நான் ஒரு விஷயம் தெளிவாக சொல்லிடுறேன். நீங்க என்னதான் வந்து எனக்கு நிறைய பேர் சொல்லுவாங்க, சார் நான் சம்பாதிக்கிறதுக்கு உட்காரல, நான் சேவ் பண்றதா உட்காருங்க. சேவ் பண்றதுக்கு நீங்க ஆசிரமம் தான் வைக்கணும். இந்த பிசினஸ் பிளான் எல்லாம் பண்ண முடியாது. பிசினஸ் அப்படிங்கிறது வந்து ப்ராஃபிட் லாஸ் அடிப்படையில் உள்ளதுதான். நீங்க சேவ் பண்ணலாம், பட் வரவங்க சேவ் பண்ண அவசியம் இல்லை. சேவ் பண்ற மற்றவங்க தான் வச்சுதான் நான் பிசினஸ் பண்ணுவேன் அப்படின்னா பிசினஸ் பண்ண முடியாது. இன்ஃபோசிஸ் ஓனர் சொல்லுவாங்க, நாராயணமூர்த்தி, உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சவர் தான். அவர் மாருதி எயிட் ஹண்ட்ரட் கார்ல தான் வருவாரு, அவர் பெரிய ஆடம்பரமான ட்ரெஸ் எல்லாம் போட மாட்டாரு அப்படின்னு. ஆனா அவர் விற்கக்கூடிய ப்ராடக்ட் எல்லாம் வந்து five hundred percentage six hundred percentage ப்ராஃபிட்ல தான் விற்பாங்க. அதனாலதான் இன்னைக்கு வந்து மூணு லட்சம் பேர் நாலு லட்சம் பேர் வந்து அவங்க கம்பெனில வேலை பார்க்குறாங்க. அவங்க சார் வந்து ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி ஆயிரம் ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தா இன்னைக்கு ஒரு கோடி ரூபாய் இன்னைக்கு கிடைச்சிருக்கும். இப்ப கூட ஒரு நியூஸ் கேள்விப்பட்டிருப்பீங்க, அவங்களோட பேரன் பேத்திக்கு அவர் இருநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் கொடுத்துருக்காங்க. சரி, பேரன் பேத்தி கொடுத்துருக்காங்க. பேரனோட அம்மா யாரு, அப்பா யாரு? இவங்களோட பொண்ணு தான். அப்பா யாரு? லண்டனுக்கே பிரைம் மினிஸ்டர் அவரு. அவங்களோட பையனுக்கே இரநூறு கோடியா கொடுத்தோம்னா இவர்கிட்ட எவ்வளவு பணம் இருக்கும்? நாராயணமூர்த்தியோட இன்கம் எவ்வளவுன்னு போடுங்க. அவரு ஏழ்மையானவர் தான், அவர் ஒரு கம்யூனிஸ்ட் சித்தாந்தத்தின் அடிப்படை உள்ளவர் தான். ஆனா அவரோட சொத்து மதிப்பு ஆல்மோஸ்ட் ஒரு நாற்பதாயிரம் கோடி. நம்மளோட சித்தாந்தம் இது வேற, பிசினஸோட ப்ராஃபிட் அண்ட் லாஸ் அப்படிங்கிறது வேற. ரெண்டுமே தனித்தனியா பிரிச்சு பார்க்கணும். நான் அதனாலதான் திரும்பி சொல்றேன், நீங்க என்ன ரேட்டுக்கு ஒரு பத்து ரூபாய்க்கு ஒரு பொருள் வாங்குறீங்கன்னா அது முப்பது ரூபாய்க்கு விற்கணும். பன்னெண்டு ரூபாய்க்கு வித்தீங்கன்னா பிசினஸ் நிச்சயமா லாஸ் ஆயிரும். அதன் அடிப்படையில் தான் நான் மேலே இல்லாம கீழே இல்லாம ஆயிரத்தி இரநூறு ரூபாய்க்கு ஒரு பொருள் வாங்குறேன், மூவாயிரம் ரூபாய்க்கு விற்கிறேன். ஸோ இந்த ரேஞ்சு தான் நீங்க விற்கணும். அப்படின்னா தான் வந்து பிசினஸ் சக்சஸ் ஆகும். இப்போ come to the business plan. So நீங்க இங்க பார்த்தாங்கன்னா உங்களுக்கு தெளிவா புரியும். இந்த இடத்துல ஒரு அட்மினுக்கு வந்து ஒரு அஞ்சு லெவலுக்கு ஒரு மெம்பரை கொண்டு வந்தாங்கன்னா எவ்வளவு மெம்பர் வந்திருப்பாங்க அப்படின்னு நீங்க பாருங்க. ஸோ வந்து பாருங்க, ஃபர்ஸ்ட் லெவல் ஃபர்ஸ்ட் லெவல்ல என்ன இருக்கு? லெவல் ஒன்னு அஞ்சு பேர் ரெஃபர் பண்றாரு. ஒருத்தர் ஒரு பேக்கேஜ் எவ்வளவு? மூவாயிரம் ரூபா. மூவாயிரம் ரூபா வந்து எவ்வளவு கிடைக்குது? பதினஞ்சாயிரம் ரூபா கிடைக்குது. லெவல் டூ இதே மாதிரி மூவாயிரம் ரூபாய் பேக்கேஜ். அப்போ எவ்வளவு பேர் இருந்திருக்காங்க? அஞ்சு பேர், அஞ்சு அஞ்சு பேரா கொண்டு வரா இருபத்தஞ்சு பேர் ஆச்சு. எழுபத்தஞ்சாயிரம் ரூபா வந்து நமக்கு கிடைக்குது. தேர்ட் லெவல்ல மூணு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம், அடுத்தது பதினெட்டு லட்சம், அடுத்தது தொண்ணூத்தி மூணு லட்சம். ஒட்டுமொத்தமா அஞ்சு லெவல் கம்ப்ளீட் பண்ணிட்டேன்னா என்னோட சேல்ஸ் எவ்வளவு? கம்பெனி ஓனரா என்னோட சேல்ஸ் எவ்வளவு? ஒரு கோடியே பதினேழு லட்சம் ரூபா. ஒட்டுமொத்தமா நமக்கு மெம்பர் எவ்வளவு வந்திருக்காங்க? மூவாயிரத்தி தொள்ளாயிரம் பேர். நமக்கு எவ்வளவு இன்கம் வந்திருக்கு? ஒரு கோடியே பதினேழு லட்சம். ஸோ இதுல ப்ராடக்ட் காஸ்டிங் எவ்வளவு? ஆயிரத்தி இரநூறு. ஒட்டுமொத்தமா நம்ம எவ்வளவு பேருக்கு நம்ம வித்திருக்கோம்? மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு. அப்படின்னா என்ன அர்த்தம்? மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு பேருக்கு வந்து ப்ராடக்டா வாங்கியிருக்கோம். ஸோ அப்போ மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு இன்டு ஆயிரத்தி இரநூறு பேருக்குன்னா உங்களுக்கு நாற்பத்தாறு லட்சத்தி எண்பத்தாறாயிரம் ரூபாய் நம்ம கொடுக்கணும். ஸோ மொத்தமா நம்ம இன்கம் பாத்தீங்கன்னா ஒரு கோடியே பதினேழு லட்சம். அதுல நாற்பத்தாறு லட்சம் போச்சு அப்படின்னா மீதி பேலன்ஸ் நம்மகிட்ட எவ்வளவு இருக்கும் பாத்தீங்கன்னா எழுபது லட்சம் ரூபா இருக்கும். இந்த எழுபது லட்ச ரூபா வச்சுதான் உங்களுக்கு அடுத்த ஸ்கிரீனை பாருங்க, ஒன்று தெளிவா ஒன்று போட்டிருப்பேன் என்ன வகையான கமிஷன் கொடுக்குறது. இதுவரை நல்லா புரிஞ்சுங்க. இதெல்லாம் நம்ம வித்துட்டோம். வித்தோடனே ப்ராடக்டோட காஸ்டிங் எவ்வளவு, மேனுஃபேக்சரிங் காஸ்டிங் கொடுத்துட்டோம். மீதி நம்மகிட்ட இருக்கிறது எழுபது லட்ச ரூபா. இந்த எழுபது லட்ச ரூபா வச்சுதான் நமக்கு வந்து கமிஷன் தான் கொடுக்கணும். நான் உங்களுக்கு ஆல்ரெடி ஒரு நாலு வகையான கமிஷன் கொடுத்துருக்கேன். First commission referral commission, level commission, award, reward. Referral கமிஷனா என்ன? நான் இருக்க இந்த கம்பெனியில ஜாயின் பண்ணிட்டேன், ஒருத்தரை ரெஃபர் பண்ணாச்சுன்னா அவருக்கு ஒரு கமிஷன் கொடுக்கும், அது வந்து ரெஃபர் கமிஷன். லெவல் கமிஷன்னா என்ன? நான் ரெஃபர் பண்ணவங்க எத்தனை, எனக்கு கீழே ஒவ்வொருத்தர் லெவல்ல ரெஃபர் பண்ணுவாங்க, அதுதான் லெவல். இப்போ நான் ரெஃபர் பண்ணிட்டேன், ஏங்கிற ஒரு பார்ட்டியை ரெஃபர் பண்ணிட்டேன், ஏங்கிற பார்ட்டி பிஏ ரெஃபர் பண்றாரு, பிக்கு ஏ ஃபர்ஸ்ட் லெவல். இப்போ ஒரு டயக்ராம் கொடுக்குற பாருங்க, அந்த டயக்ராம் பார்த்தா உங்களுக்கு தெரியும். நான் இருக்கிறேன், அது அப்படின்னு நான் போட்டிருக்கேன். எனக்கு கீழே அஞ்சு பேர் இருக்காங்க. அஞ்சு பேர் வந்து ஒவ்வொருத்தரும் அஞ்சு பேரை கொண்டு வராங்க, அது அவங்க ஒவ்வொருத்தரும் அஞ்சு பேரை கொண்டு வராங்க. இதே மாதிரி காண்டிட்டே இருக்கும். ஸோ அந்த அடிப்படையில நமக்கு வந்து அந்த ஒவ்வொரு லெவலுக்கும் வந்து ஒரு கமிஷன் கொடுக்கும். அது என்ன வகையான கமிஷன் கொடுக்குது நான் உங்களுக்கு கீழே சொல்றேன். அடுத்து என்ன பண்ணிருக்கோம்? Award, reward. Award என்ன, ரிவார்டு என்ன? நான் வந்து ஒரு சின்ன ஸ்டோரி உங்களுக்கு சொல்றேன். நாங்க மெட்ராஸ்ல இருக்கிறதுனால எல்லா இடத்துக்கும் கார்ல போறதுனால ஒரு இடத்துல நான் ஒரு மூவாயிரம் ரூபாய் ஒரு பெட்ரோல் போட்டேன். பெட்ரோல் போட்டப்போ எனக்கு ஒரு ஸோ இருபது ரூபாய்க்கு ஒரு தண்ணி பாட்டில் கொடுத்தாங்க. எங்களுக்கு அது ரொம்ப அவசியமா இருந்துச்சு. நான் ஒரு இது வந்து நான் வீடியோ ரெக்கார்ட் பண்ணும்போது ஒரு ஏப்ரல் மந்த் எண்டு ரெக்கார்ட் பண்றேன். நான் இது நடந்தது ஒரு ரெண்டு மூணு நாளுக்கு முன்னாடி தான். ஸோ அதே அடிப்படையில பாத்தீங்கன்னா அந்த தண்ணி கேன் கொடுத்தோன்னே என் பொண்ணு சொல்லிட்டாங்க, சொன்னாங்க, ஓகே அடுத்தது பெட்ரோல் போடும்போது நம்ம இங்கதான் வந்து போடணும். நல்லா புரிஞ்சுங்க, இருபது ரூபாய் எங்களுக்கு ஒரு பெரிய விஷயமே கிடையாது. இருந்தாலும் ஒரு விஷயம் அவன் அடிஷனலா செய்யும் போது, எப்பவுமே மக்கள் அடிஷனலா ஒரு விஷயம் செய்யும் போது அது எப்பவுமே வேல்யூ ஆடட் ஆகும். அதனால வந்து சார் அவன் ரெஃபர் பண்ணா அவனுக்கு கமிஷன் கொடுத்துட்டோம், அவங்க கீழே ஒவ்வொருத்தர் ரெஃபர் பண்றாங்க லெவல் கமிஷன் கொடுத்துட்டோம், இது எதுக்கு சார் தேவையில்லாம அவார்டு ரிவார்டு இதெல்லாம் கன்ஃபியூஷன் வேண்டாம் சார், பாத்துக்கலாம் சார் அப்படின்னு நினைக்காது.
எப்பவுமே வந்து அவனை ரெக்கக்னைஸ் பண்ணீங்கன்னா அவன் எப்பவுமே உங்களுக்கு மதிப்பான். அவனுக்கு அடிஷ்னலா ஏதாவது பண்ணி வச்சீங்க அப்படின்னா நீங்க ஒரு விஷயம் செஞ்சீங்கன்னா பத்து விஷயமா அவங்களுக்கு திரும்பி செய்வான். அதனால ஒரு அவார்டுன்னு வச்சுக்கோங்க, ஒரு ரிவார்டு வச்சுக்கோங்க. ஸோ அப்போ எவ்வளவு கமிஷன் வைக்கலாம், எவ்வளவு அவார்டு வைக்கலாம், எவ்வளவு ரிவார்டு வைக்கலாம் அப்படிங்கிறத உங்களுக்கு அடுத்த ஸ்கிரீன்ல காட்டுறேன். ஸோ நான் உங்களுக்கு புரியணுங்கிறதுக்காக வேண்டி ஒரு ஸ்ட்ரக்சர் கொண்டு வந்திருக்கேன். இந்த ஸ்ட்ரக்சர் தான் இருக்கணும் அவசியம் இல்லை. ஆனா இந்த ஸ்ட்ரக்சருக்கு எனக்கு எவ்வளவு லாபம் வருது, எவ்வளவு நஷ்டம் வருது உங்களுக்கு காட்டிடுறேன். நஷ்டம் வந்தாச்சு. ஸோ இது லாப கணக்குல தான் வருது என்னோட பார்வையில. நான் உங்களுக்கு கீழே காட்டுறேன். இந்த லாபம் எனக்கு காணாத சார், இதோட பெட்டர் லாபம் வரும்னா நீங்க கமிஷன் ரேட்டை மாத்திக்கலாம். சார் இவ்வளவு லாபம் வேண்டாம் எனக்கு, இதோட குறைய லாபம் இருந்தா போதும்னா நீங்க கமிஷன் ரேட்டை அதுக்கேற்ற மாதிரி மாத்திக்கலாம். அது உங்களோட விருப்பம். இந்த பவர் பாயிண்ட் பிரசன்டேஷன் உங்களுக்கு நான் வந்து அந்த என்னோட வீடியோ கீழே கொடுத்துருக்கேன். நீங்க டவுன்லோட் பண்ணி நீங்க ஏதாவது சேஞ்ச் பண்ணி பார்த்துக்கங்க. ரைட். இப்போ நான் என்னோட சிஸ்டத்துல நான் எப்படி வச்சிருக்கேன்னா நீங்க ஸ்கிரீன் பாருங்க. ரெஃபரல் கமிஷன் பத்து பர்சன்ட், அதான் ஒருத்தர் ரெஃபர் பண்ணா அவருக்கு ஒரு பத்து பர்சன்ட். ஓகேவா? லெவல் கமிஷன் லெவல் ஃபர்ஸ்ட் லெவலில் பண்ணவங்களுக்கு பத்து பர்சன்ட், ரெண்டாவது லெவலுக்கு வந்து ஆறு நாலு மூணு ரெண்டு அப்படிங்கிற மாதிரி வச்சிருக்கேன். அடுத்தது ரிவார்டு அவார்டு. நான் உங்களுக்கு சும்மா எக்ஸாம்பிளுக்காக வேண்டி கோவா ட்ரிப்னு வச்சிருக்கேன். நீங்க கோவா ட்ரிப் வச்சுக்கோங்க, ஊட்டி ட்ரிப் வச்சுக்கோங்க, கொடைக்கானல் ட்ரிப் வச்சுக்கோங்க. இல்ல உங்களுக்கு நல்ல ப்ராஃபிட்டபிள் கம்பெனி அப்படின்னா நீங்க துபாய் கூட வச்சுக்கோங்க. இப்ப எல்லாம் அதான் ட்ரெண்ட், துபாய் ட்ரிப் கூட வச்சுக்கோங்க. இது உங்களோட சொந்த விருப்பங்கள். அடுத்தது அவார்டு. அவார்டுன்னா என்ன? ஏதாவது ஒரு கிஃப்ட் கொடுக்கறதா. நீங்க ஒரு கிராமுக்கு தங்க நாணயம் கொடுக்கலாம், இல்ல ஒரு பைக் கொடுக்கலாம். இப்ப எலக்ட்ரானிக் பைக் வந்து எல்லா இடத்துலயும் ஃபேமஸா இருக்கு. இல்ல நீங்க மெர்சிடிஸ் கொடுங்க, இல்ல பிஎம்டபிள்யூ கொடுங்க, எது வேணா கொடுங்க. ஆனா ஏதாவது ஒண்ணு கொடுங்க. கொடுக்கறதுக்கு ஏதாவது ஒரு கண்டிஷன் வச்சிருக்கேன். நான் இந்த அவார்டு ரிவார்டு எப்படி வச்சிருக்கேன் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, ஒரு நூறு நாள்ல ஒரு நூறு பேர் ரெஃபர் பண்ணீங்க அப்படின்னாச்சுன்னா நான் ஒரு கோவா கூட்டு போறேன் அப்படின்னு மாதிரி வச்சிருக்கேன். அது மாதிரி வந்து அவார்டு எப்படி வச்சிருக்கேன் பாத்தீங்கன்னா, ஒரு நூறு நாள்ல ஓகே ஒரு பத்து லட்சம் பிசினஸ் பண்ணீங்க அப்படின்னா அதுல இருந்து எனக்கு ஒரு ஒரு பர்சன்ட் எடுத்து வச்சா கூட எனக்கு ஒரு லட்ச ரூபா வருது. நான் ஒரு எலக்ட்ரானிக் ஸ்கூட்டி தரேன், பைக் தரேன் அப்படின்னு மாதிரி வச்சிருக்கேன். இதெல்லாம் உங்களோட சொந்த விருப்பங்க, எதுவுமே கண்டிஷன் எதுவுமே கிடையாது. ஒருத்தரை கொடுக்கணும் அப்படின்னு முடிவு பண்றது உங்களோட தான். இதுல லாபம் வந்து முன்ன பண்ண இருக்கும், ஆனா கொடுக்கணுங்கிறது முடிவு பண்ணிக்கிங்க. இப்போ இந்த ஸ்கிரீன் எடுத்து பாருங்க, ரெஃபர் கமிஷனோட டீட்டெயில் கிடைக்கும். நான் இருக்கிறேன், அஞ்சு பேர் ரெஃபர் பண்றேன். ஒவ்வொருத்தர் ரெஃபர் பண்ணும்போது முந்நூறு ரூபா வருது. அப்படி முந்நூறு ரூபா வரும்போது அஞ்சு பேர் ரெஃபர் பண்ணும்போது எனக்கு ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரூபா கமிஷன் வருது. ஸோ இப்போ நீங்க பார்த்தா உங்களுக்கு புரியும். மூவாயிரம் ரூபா கொடுத்து ஒரு பொருள் வாங்குறேன், அதுக்கு வந்து பொருள் கிடைச்சது. அஞ்சு பேர் ரெஃபர் பண்றேன், எனக்கு ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரூபா கிடைச்சது. ஸோ நான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுல எனக்கு வேண்டிய பொருளும் கிடைச்சது, பாதி ரூபாயும் கிடைச்சது. ஓகேவா? ஆனா இந்த நெட்வொர்க்கிங் இண்டஸ்ட்ரியில எல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, சார் கோடி கோடியா வரும்னு சொன்னாங்களே, பைக் கிடைக்கும்னாங்களே, சொந்தமா வீடு வாங்கணும்னு சொன்னாங்களே, இதெல்லாம் எங்க வரும்னா உங்களுக்கு வந்து லெவல் கமிஷன்ல தான் வரும். இப்ப லெவல் கமிஷன் எப்படி ஒர்க் ஆகுதுன்னு நீங்க பாருங்க.
இந்த ஸ்க்ரீன் பார்த்தா உங்களுக்கு ரொம்ப தெளிவாகவே தெரியும். இது வந்து ஒரு லெவல் இன்கம் எப்படி ஒர்க் ஆகுது அப்படிங்கிறதுக்காக வேண்டி ஒரு டயக்ராம் தான். மொத்தம் எத்தனை லெவல் பேசியிருந்தோம்? அஞ்சு level, one two three four five இருக்குது. அடுத்த பக்கத்துனா ஒரு பேக்கேஜ் மூவாயிரம் ரூபா அப்படின்னு ஏற்கனவே நமக்கு தெரியும். மெம்பர் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் லெவல் அஞ்சு, ரெண்டாவது லெவலில் இருபத்தஞ்சி, நூற்றி இருபத்தஞ்சி, அறுநூற்றி இருபத்தஞ்சி, மூவாயிரத்தி நூற்றி இருபத்தஞ்சி. ஸோ டோட்டலாக எவ்வளோ மெம்பர் ஒரு அஞ்சு லெவலில் இருக்கிற ஒரு மேட்ரிக்ஸ் சிஸ்டத்தில், ஒரு ஃபைவ் மேட்ரிக்ஸ் சிஸ்டத்தில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு மெம்பர் வந்து உள்ள ஜாயின் பண்ணியிருக்காங்க. அது மாதிரி கமிஷன் பார்க்கலாம். என்ன நம்ம பேசியிருந்தோம்? ஃபஸ்ட் லெவலில் பத்து பர்சன்ட் கமிஷன், ரெண்டாவது லெவலில் ஆறு பர்சன்ட், நாலு மூணு ரெண்டு. டோட்டல் கமிஷன் நம்ம எவ்வளோ கொடுக்குறோம் அப்படி இருபத்தஞ்சி பர்சன்டேஜ் கொடுக்குறோம். அது மூலமாக கமிஷன் எவ்வளோ போகுது அப்படின்னு பார்க்கலாம்.
ஃபர்ஸ்ட் லெவலில் பேக்கேஜ் ரேட் எவ்வளோ? மூவாயிரம் ரூபா. பத்து பர்சன்ட் அப்படின்னா ஒரு ஆளுக்கு எவ்வளோ கிடைக்குது? முந்நூறுரூவா. முந்நூறு ரெண்டு அஞ்சு பேர் சே சேர்ந்து அஞ்சு பேர் சேர்த்து விட்டாச்சுன்னா அஞ்சு பேர் சேர்த்து விட்டீங்கன்னா ஆயிரத்தி நூறுரூவா. ஸோ ஃபர்ஸ்ட் லெவலில் ஆயிரத்தி நூறுரூவா வருது. அவங்க செகண்ட் லெவல் வரும்போது இருபத்தஞ்சு பேர் வந்துருந்தாங்க. அது மூலமாக ஆறு பர்சன்ட் கமிஷன். ஸோ நாலாயிரத்தி ஐநூறு. மூணாவது லெவலில் பதினஞ்சாயிரம். நாலாவது லெவலில் ஐம்பத்தி ஆறாயிரத்தி இரநூத்தம்பது. அதே அஞ்சாவது லெவலில் பாருங்கள், வெறும் ரெண்டு பர்சன்ட் தான் இருந்தாலும் நமக்கு எவ்வளோ கமிஷன் வருது? ஒரு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறுரூவா வருது. டோட்டல் கமிஷன் நமக்கு எவ்வளோ கிடைக்குது? ரெண்டு லட்சத்தி அறுபத்தி நாலாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபா. ஸோ நல்லா புரிஞ்சுக்கங்க, நம்ம ஒரு அஞ்சு பேர் தான் சேர்த்து விட்றோம். அந்த அஞ்சு பேரும் அடுத்த அஞ்சு பேர் சேர்த்து விட்றாங்க, அதில் இருபத்தஞ்சு பேர். அடுத்த இருபத்தஞ்சு பேரும் அடுத்த லெவலில் அஞ்சு பேர் சேர்த்து விட்றாங்க, நூற்றி இருபத்தஞ்சு பேர். இப்படியே போயிட்டு இருக்கும்போது அந்த அஞ்சு பேருக்கு தான் நம்ம சேர்த்து விட்டோம். ஆனால் கடைசியாக நமக்கு கமிஷனாக எவ்வளோ கிடச்சிருந்தா ரெண்டு லட்சத்தி அறுபத்தி நாலாயிரத்தி எழுநூற்றம்பது ரூபா கிடச்சிருக்கு. ஸோ இதெல்லாம் போக கழிச்சிட்டு நமக்கு எவ்வளோ இருக்குது, இதெல்லாம் போக நமக்கு எல்லா செலவும் போக மீதி எவ்வளோ இருக்குது அப்படின்னா, ஃபர்ஸ்ட் லெவலில் ஒரு அஞ்சு மெம்பர் வந்த உடனே நமக்கு எல்லா செலவும் போக ஆறாயிரம் ரூபா நிற்குது. செகண்ட் லெவலில் முப்பத்தி மூணாயிரம் ரூபா நிற்குது. தேர்ட் லெவலில் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எழுபத்தி ரெண்டாயிரம் அப்படின்னு போக போக நமக்கு எல்லா செலவும் போக மீதி நிற்கக்கூடிய அமௌண்ட்டு, அந்த கம்பெனி ஒட்டுமொத்தமாக நம்ம ப்ராஃபிட்டாக நிற்கக்கூடிய அமௌண்ட் வந்து ஐம்பத்தஞ்சு லட்சத்தி தொண்ணூத்தெட்டாயிரத்தி எழுநூத்தம்பது ரூபா. ஸோ அப்போ நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு சொன்னால், ஒரு அஞ்சு லெவலில் ஒரு ஃபைவ் மேட்ரிக்ஸில் போட்டாச்சுன்னா ஒவ்வொரு லெவலுக்கும் கரெக்டாக மக்கள் உட்கார்ந்துருந்தாலே நமக்கு ஒரு ஐம்பத்தஞ்சு லட்ச ரூபா கிடைக்குது. நீங்கள் ஒரு கம்பெனி நடத்துறீங்க, ஒரு அஞ்சு பேரை ரெஃபர் பண்ணுறீங்க, அந்த அஞ்சு பேரை அடுத்தடுத்த லெவலில் ரெஃபர் பண்ணாங்க. இவ்வளோ ரெஃபர் பண்ணாலே நமக்கு ஐம்பத்தஞ்சு லட்ச ரூபா கிடைக்குது. அதனால தான் அந்த நெட்வொர்க்கிங் பெஸ்ட்டு பெஸ்ட்டுன்னு எல்லாரும் சொல்லிகிட்டே இருக்காங்க. நீங்கள் பர்ஃபெக்டாக பண்ணி பர்ஃபெக்டான கமிஷன் கொடுத்து நல்ல ப்ராடக்ட் இருந்ததுன்னா நெட்வொர்க்கிங் பிஸ்னஸோட பெட்டர் பிஸ்னஸ் நீங்கள் எங்கேயுமே பார்க்க முடியாது. இதோட சிக்கலை நீங்கள் பர்ஃபெக்டாக பண்ணுறீங்களா, அந்த ஃபண்ட் மேனேஜ்மெண்ட்லாம் கரெக்டாக மெயின்டைன் பண்ணுறீங்களா அப்படின்னா, அப்படி பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் தான் அந்த பிஸ்னஸில் இருக்கீங்க. நீங்கள் எப்போ வேணாலும் கீழே அந்த என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், என்னை தொடர்பு கொள்ளலாம். உங்களுக்கு லீகலாகவோ இல்லை ப்ராடக்ட் எந்த மாதிரி ப்ராடக்ட்டு நீங்கள் உங்கள் பிஸ்னஸ் வைக்கணுன்ட்டோ இல்லை இதுக்கு வேண்டிய ஒரு சாஃப்ட்வேர் பண்ணணும் அப்படின்னு உங்களுக்கு ஐடியா இருந்துச்சுன்னா கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், என்னையை கான்டாக்ட் பண்ணலாம். நாங்கள் சென்னையில் இருக்கிறோம். Thank you very much. Bye.